1879ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் தேதி மதுரைக்கு அருகில் உள்ள திருச்சுழியில் பிறந்தார் பகவான் ரமணர். சிறு வயது முதல் அருணாச்சலேஸ்வரர் தன்னுள் இருப்பதை அறிந்தவர். ரமணர் மதுரையில் படித்தபோது உறவினர் மூலம் அருணாச்சலம் என்பது திருவண்ணாமலை என்பதை அறிந்து வியப்படைந்தார். 11ஆம் வயதில் ஒரு நாள் மரண பயம் ஏற்பட, மரணம் என்றால் என்ன? அது இவ்வுடலுக்கு அன்றோ? அப்படியானால் நான் யார் என மனதுக்குள் நினைத்த அழிவற்ற ஆன்மாவே நான், நித்திய சொரூபனான என்னை மரணம் தீண்ட முடியாது என்ற நிரந்தர அனுபவ ஞானம் பெற்றவர். 1/9/1896ஆம் ஆண்டு திருவண்ணாமலை வந்து அடைந்து ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரரை தரிசித்த பின்னர் இக்கோயிலில் பல இடங்களில் பிரம்மானந்தத்தில் லயித்திருந்தார். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் உள்ள பாதாளலிங்க கருவறையில் ஏகாந்த நிஷ்டையில் அமர்ந்திருந்த பகவான் ரமணரது உடலை புழு பூச்சிகளுக்கு இரையாகிக் கொண்டிருந்தது. பின்பு ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் கனிவுடன் பாதாள லிங்கத்திலிருந்து வெளிக்கொண்டு வரப்பட்டார். குருமூர்த்தம் அருணகிரிநாதர் கோயில் கிழக்கு சாரலில் உள்ள பவழக்குன்று விருபாஷ குகை கந்தாசிரமத்தில் நிஷ்டையில் இருந்தார். முதல் மற்றும் இரண்டாவது படம். 29/12/1879ஆம் ஆண்டு மதுரையிலிருந்து 50 கிலோமீட்டரில் உள்ள திருச்சுழியில் ஆருத்ரா தரிசன தினத்தில் இந்த வீட்டில்தான் ரமணர் பிறந்தார். மூன்றாவது படம். மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயம் தெற்கு கோபுரம் அருகில் சொக்கப்ப நாயக்கர் தெருவில் வசித்த இல்லம். இங்குதான் ஆத்ம ஞானம் பெற்றார். நான்காவது படம். ஆகஸ்ட் மாதம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் 63 சன்னதியில் நீண்ட நேரம் ரமணர் கண்ணீருடன் நின்று கொண்டிருப்பார். ஐந்தாவது படம். திருஞான சம்பந்தர் பகவான் இருக்கும் இடத்தில் அருணாச்சல தரிசனம் கிடைத்து 1896 ஆகஸ்ட் மாதம் திருவண்ணாமலை வந்தார். ஆறாவது படம். திருவண்ணாமலைக்கு ரயில் மூலம் வந்தடைந்தார். 29.
தீர்த்தவாரி கண்டு அருணாச்சலத்தை தரிசனம் செய்தார். 11வது படம் 1898இல் உலக அன்னை உமாதேவியார் தவம் புரிந்த பவழமலை குன்றிலிருந்த பகவான் ரமணர். 12வது படம் கணபதி முனிவரால் பகவான் ஸ்ரீ ரமணர் மகரிஷி என்று அழைக்கப்பட்டார். 13வது படம் ஸ்கந்தாசிரமத்தில் பகவான் 1920இல் எடுக்கப்பட்ட படம். 14வது படம் 1922 ரமணரின் அன்னை அழகம்மை முக்தியடைந்தார். 15வது படம் 1922ஆம் வருடத்திலிருந்து பக்தர்களின் வசதிக்காக தற்பொழுதுள்ள ஸ்ரீ ரமணாசிரமம் இருக்கும் இடத்திற்கு ஸ்ரீ பகவான் ரமணரின் ஆசிரமம் செயல்பட தொடங்கியது.
இது போன்ற ஆன்மீக செய்திகளுக்கு Padmam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.